நம்ம சேனலில் சீரியல் ஆக்டர்ஸை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம Sun tv யில் நடித்து பிரபலமான சில சீரியல் ஆக்டரை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகை ராதிகா சரத்குமார். இவங்களை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா இவங்க நிறையா மூவியில் நடிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து டெலிவிஷன்லேயும் நிறையா சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக சித்தி, அண்ணாமலை, செல்வி, அரசி, வாணிராணி இது போன்ற சீரியல்லாம் இவங்க மிகவும் முக்கியமான கதாபாத்திரத்தை நடிச்சிருக்காங்க. சொல்லப்போனால் இந்த சீரியல்லாம் 2லேருந்து 5 வருஷத்துக்கு மேலே ஓடி ரொம்பவும் பிரபலமாச்சு. இவங்க படத்தில் மட்டும் இல்லை, சீரியல்லையும் ஒரு முக்கிய இடத்தை பிடிச்சிருக்காங்க. இந்த வரிசையில் நம்ம அடுத்து பார்க்க போகிறது நடிகை பிரீத்தி அஸ்ரானி. இவங்க தமிழ், தெலுங்கு ஆடியன்ஸ்க்கு ரொம்பவும் ஃபெமிலியரான ஃபேஸ். இவங்க மின்னலேங்கிற சீரியலில் சாலினி கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. இந்த சீரியல் 2018லேருந்து 2020 வரை ஓடுச்சு. அதுக்கப்புறம் இவங்க நிறைய வெப் சீரிஸ்லாம் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, 2023ல அயோத்திங்கிற படத்தில் லீட் ரோலும் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த வரிசையில் நம்ம பார்க்க போகிறது ஆலியா மானசா. இவங்களுக்கு எந்த அறிமுகமும் தேவையில்லை. ஏன்னா இவங்க ராஜாராணி சீரியல் மூலமாக ரசிகர் மனசை கவர்ந்து எல்லார் மனசுலையும் இடம் பிடிச்சிருக்காங்க. ராஜா ராணி சீரியல் தவிர வேற சில சீரியல்ஸ்லையும் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ராஜா ராணி நடிக்கும்போது அவங்களோட கூட நடித்த கோஸ்டாரான சஞ்சீவை தான் இவங்க மேரேஜ் பண்ணியிருக்காங்க. இவங்க சீரியல் மட்டும் இல்லாமல் நிறையா டான்ஸ் ரியாலிட்டி ஷோலையும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து நடிகை ஹரிப்பிரியா இசை. இவங்க இப்போதைக்கு எதிர்நீச்சல் சீரியல் மூலமாக எல்லார் மனசுலையும் ரொம்ப இடம் பிடிச்சிருக்காங்க. இவங்களுடைய நகைச்சுவையான நடிப்பும் டைமிங் சென்ஸும் தான் இவங்களை வேற லெவலில் எல்லாராலையும் கவனிக்கப்பட வச்சது. ஆக்சுவலாக இவங்களோட முதல் சீரியல் பார்த்தீங்கன்னா கனாக்காலும் காணுங்கள். அதனை தொடர்ந்து இவங்க கல்யாணம் முதல் காதல் வரை, விதி மற்றும் சரவணன் மீனாட்சி போன்ற சீரியல்ஸ்லாம் நடிச்சிருக்காங்க. இவங்க ஒரு ஆக்டர் மட்டும் இல்லைங்க, ஒரு classical dancer, also a yoga teacher. அடுத்து நம்ம பார்க்க போற நடிகை பிரியதர்ஷினி. இவங்கள நீங்கள் எதிர்நீச்சல் சீரியலில் பார்த்துட்டு இருப்பீங்க. இவங்க ஒரு சீரியல் ஆக்டர் மட்டும் இல்லைங்க, நிறைய ஷோஸுக்கு ஆங்கரும் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ஒரு நியூஸ் வாசிக்கக்கூடியவங்களும் கூட தான். டிடின்னு அழைக்கப்படுற டிவி ஆங்கர் திவ்யதர்ஷினியோட கூட பிறந்த அக்கா தான் இவங்க. அடுத்து இந்த வரிசையில நம்ம பார்க்க போறது ஸ்ருதிராஜ். இவங்க இப்ப தென்றல்ங்கிற சீரியல்ல நடிச்சிட்டு வராங்க. இவங்க நடிப்பை பார்த்து எல்லாரும் ரொம்ப பாராட்டிட்டு வராங்க. இவங்க தமிழ், மலையாளம் போன்ற நிறைய படத்துலையும் நடிச்சிருக்காங்க. ஆல்சோ நிறைய விருதுகளையும் வாங்கியிருக்காங்க. இவங்க தென்றல், ஆஃபீஸ், அழகு போன்ற சீரியல்ல இவங்க லீட் அண்ட் சப்போர்ட்டிங் கேரக்டர் செஞ்சுட்டு வராங்க. நெக்ஸ்ட் இந்த வரிசையில் நம்ம பார்க்க போகிறது நீலிமா ராணி. இவங்க தன்னோட கெரியரை குழந்தை நட்சத்திரமா இருக்கிறதுலேருந்தே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்ல போனால் தேவர் மகன், பாண்டவர் பூமி இந்த படங்கள்ல குழந்தை நட்சத்திரமாக நடிச்சாங்க.
இவங்க நடித்து ரொம்பவும் ஃபேமஸான சீரியல் பார்த்தீங்கன்னா மெட்டி ஒலி, கோலங்கள், அத்திப்பூக்கள் மற்றும் தென்றல். அப்புறம் நிறையா சப்போர்ட் ரோலும் நடிச்சிருக்காங்க. இவங்க மோஸ்ட்லி நிறையா பேருக்கு ஒரு வில்லியாக தான் தெரியும். ஏன்னா இவங்க மோஸ்ட்லி நெகட்டிவ் கேரக்டராக தான் நடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது நடிகை ராணி. 90s கிட்ஸுக்கு வில்லின்னு சொன்ன உடனே உடனே ஞாபகத்துக்கு வர்றது இவங்களோட பேசு தான். ஏன்னா வில்லி கேரக்டரில் நடித்து எல்லா ரசிகர்களோட மனசை கவர்ந்தவங்க இவங்க. இவங்களோட முதல் சீரியல் பார்த்தீங்கன்னா அலைகள். அதனை தொடர்ந்து அத்திப்பூக்கள், குலதெய்வம் போன்ற சீரியலில் நடிச்சிட்டு வராங்க. இதில் உங்களோட ஃபேவரட் நடிகை யாருன்னு கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கான மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பை.